அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மிகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி குரு பகவானோடு இணைந்து செவ்வாய் ரிஷபத்தில் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், 7ல் குருவே இருக்கார். சூப்பர். அப்போது பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் மட்டும் உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழல் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா சனி அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்குங்க விருச்சிக ராசிக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே அர்த்தாஷ்டம சனி தான் போயிட்டுருக்கு. ஆனால் சனி வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவதால் முன்வீட்டு பலனை செய்வார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 3ஆம் இடத்தில் சனி இருந்தால் என்ன பலனை தருவாரோ அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது உங்களுக்கு சனி பகவானால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. மாறாக சுப பலனை வழங்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு. அப்போது கிரகங்கள் பாருங்கள், செவ்வாய் நல்லா இருக்கார், குரு நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வை வேறு நல்ல இடம். மொத்தத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. சூரியன், சுக்கிரன், புதன் 9ஆம் இடத்துல இணைவு ரொம்ப சூப்பர். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சாதகமாக இருப்பதால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும், உன்னதமாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, ராசியை குரு மட்டுமா பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார். அப்போது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, பணவரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். இந்த தெளிவான சிந்தனை இருந்தாலே உங்களுக்கு அதில் உங்கள் திறமையை வெளிக்கொணர்ந்து வேலையிலேயே இருக்கட்டும் இல்லை உத்தியோகத்திலே ஆகட்டும் வெளிக்கொணர்ந்து நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ரெண்டு கூடிய குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் விருச்சிக ராசிக்கு உன்னதமான பலனை தரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்திலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு உன்னதமான ஒரு சூழல் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும் அல்லது நீண்ட தூர பிரயாணத்திற்காக அடித்தளம் போடுவீர்கள். மற்றபடி சனி பகவான் நாளில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் மூணாம் இடம் இருப்பதாக ஐதீகம். உபஜயஸ்தானத்தில் இருந்தால் யோகமான கெடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். ராகு அஞ்சில் இருக்கார். ராகு பொறுத்தவரையிலையும் அது பிரம்மாண்டம். அதாவது பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் அவங்க சொல்லுவாங்க, இந்த இன்ஸ்டியூஷனில் தான் படிக்கணும், அங்கே சீட்டு வாங்கி கொடு, அங்கே தான் என்னை சேர்த்து விடுவாங்க. அதே போல் அந்த உயர்வான இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி உங்களுடைய தகுதியை மீறி நீங்கள் கண்டிப்பாக பிள்ளைகளை நல்ல எஜுகேஷன் கொடுப்பீங்க, அவங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூஷனில் படிக்க வைப்பீங்க. ஒரு பிரம்மாண்டத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். மற்றபடி அஞ்சில் ராகு பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க, அவங்க தேவைகளை கருதி அவங்களுக்காக செய்வீங்க. கொஞ்சம் அவங்க தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணலைன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். யாராவது உங்கள் சொத்து, பழைய சொத்துக்கு ஆட்டையை போகிறதுக்கு யாராவது காத்திருக்கலாம். அதை நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு தருணம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரம். பாருங்க, ஏழுக்குடைய சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறார்.
பத்துக்குடிய சூரியனும் 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போது யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. இது வங்கியில் வாங்குறீங்க, இல்லை உங்களுக்கு அரசு கவர்மெண்ட்டில் லோனை வாங்கி நீங்கள் வந்து தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்ல கூடுதலாக இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். அப்படி ஒரு காலகட்டமாக இது அமைகிறது, சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அது குறிப்பாக அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பரிமளிக்கக்கூடிய ஒரு காலம், அவங்க பிரகாசம் அடையக்கூடிய ஒரு காலம். அவங்க சாதாரணமாக ஒரு படத்துலேயே ஒரு சீரியல் நடித்தா கூட அவங்களுக்கு ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. ஆனாலும் 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகமான முயற்சி தேவைப்படுகிறது. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உழைக்க அஞ்ச மாட்டாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதெல்லாம் நல்லா வேலை பார்ப்பீங்க. வேலையை முடிச்சுட்டு தான் மற்ற வேலையை செய்யணும்னு அந்த அளவுக்கு வேலை தொழில் அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும், ஸ்பீடு இருக்கும், நல்லா பண்ணுவீங்க. ஆனாலும் உங்களுக்கு சனி பார்வையில் இருக்கிறதால ஒரு 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். இல்லை சொந்த தொழிலே பண்ணாலும் அதே தான். மற்றபடி இன்புட்டு இருக்குன்னு சொன்னால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கத்தாங்க கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இந்த 11ஆம் இடத்தை குரு பார்க்குறதால இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உண்மையிலேயே நினைத்த காரியம் கைகூடும், தொட்டதெல்லாம் துலங்கும், எல்லாம் லாபமயம். எதிர்பார்க்கிறத விட ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. எண்ணிய காரியம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. விருச்சக ராசிக்கு இந்த வாரம் விருப்பமானதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்று சொல்லலாம்.